வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் ஆல்டிஸ் அரட்டை உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துக்கிறது மதுரையில் நடக்கிற புத்தக கண்காட்சி தான். செப்டம்பர் 23லேருந்து அக்டோபர் 3 வரையும் நடக்குது. மதுரையில் உள்ள தமுக்கம் மைதானத்தில் நடக்குது. ஸோ காலைல 11 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரையும் இருக்குது. என்ட்ரி ஃப்ரீ தான். ஸோ வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஸோ இது 140 நம்பர் ஸ்டால், கவிதா பப்ளிகேஷன். ஏற்கனவே முதல் 140 ஸ்டால் வந்து 2 பார்ட்டாக வீடியோ போட்டிருக்கேன் சேனலில், அதையும் பாருங்கள். எந்தெந்த ஸ்டாலில் என்னென்ன நல்ல நல்ல புத்தகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். கவிதா பப்ளிகேஷன்ஸ் ரொம்ப ஒரு நல்ல பப்ளிகேஷன். இவங்கள்ட்ட தான் வந்து பொன்னியின் செல்வன் இங்கிலீஷில் இருக்குது. ஸோ பொன்னியின் செல்வன் யாராவது இங்கிலீஷில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்கள்ட்ட வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ இது பொன்னியின் செல்வன் பேப்பர் பேக் இருக்குது. அதே மாதிரி ஹார்ட் பைண்டிங்கும் இருக்குது. இது ஹார்ட் பைண்டிங். அப்புறம் இங்கிலீஷுமே இருக்குது. பொன்னியின் செல்வன் இங்கிலீஷுமே உங்கள்கிட்ட இருக்குது. ப்ளஸ் இவங்கள்ட்ட சிவகாமியின் சபதம், பார்த்திபன் கனவு, இது எல்லாமே இருக்குது. இவங்கள்ட்ட பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தா பார்த்திபன் கனவு 200 ரூபா தான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். கல்கி எழுதின முதல் சரித்திர நாவல் அதுதான். ஹார்ட் பைண்டிங் வேறு, பெஸ்ட்டு குவாலிட்டி அது. சிவகாமியின் சபதம் உங்கள்கிட்ட வந்துட்டு 4 பார்ட் 2 புக்கில் இருக்குது. அதுவும் நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது. இது மாதிரி சத்திய சோதனை, இதுவும் ஹார்ட் பைண்டிங் நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ஓவராலாக பொன்னியின் செல்வன் எல்லா ஸ்டால்லையும் இருந்தாலும் எங்கே பெஸ்ட் அப்படின்னு பார்த்தா நற்றிணை பதிப்பகம். அதாவது டிராயிங் இல்லாத பொன்னியின் செல்வனை பெஸ்ட்டுன்னு பார்த்தா நற்றிணை பதிப்பகம். நான் அடுத்து அந்த ஸ்டால் போகும்போது அதையும் காட்டுறேன். ஏற்கனவே முதல் பாகத்தில் அந்த ஸ்டாலை நான் அந்த புக்ஸை பார்த்துருக்கேன். பொன்னியின் செல்வன் எப்படி இருக்கும் அந்த நற்றிணை பதிப்பகத்துடன். இங்கே கவிதாவில் பார்த்தா ஓசோ புக்ஸ் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஏற்கனவே வேறு வேறு ஸ்டால்லையும் ஓசோ காமிச்சிருக்கேன். இங்கே மொத்தமாக இவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. முதல் 2 பாகங்களையும் பார்க்காதவங்க அதிலையும் பார்த்துருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு ஸ்டால்லாம் என்னென்ன புத்தகங்கள் இருக்குது, எது நல்ல புத்தகங்கள் அப்படின்னு நிறையா சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். அடுத்த 142வது ஸ்டால் இது ஈசா ஃபவுண்டேஷன், சத்குரு அவர்களுடைய புத்தகம். tamil ஆங்கிலம் 2 மொழிகள்லையுமே இருக்குது. ஸோ மதுரையில் வந்து ஃபெசிலிட்டி சூப்பராக இருக்குது. நல்லா ஏசி ஹாலில் பக்காவாக நடத்துகிறாங்க. ஸோ கண்டிப்பாக மதுரைக்காரங்க எல்லோரும் போங்க. இது இஸ்லாமிக் ட்ரஸ்ட்டோடது. இவங்கள்ட்ட வந்துட்டு குர்ஆன் பிற மதத்தினருக்கு 200 ரூபாய்க்கு தராங்க ஆஃபரில். தேவைப்படுறவங்க வாங்க. பட் பிற மதத்து புனித நூலை வாங்கும்போது அதை மதித்து பயன்படுத்த தெரியணும். அப்படி இருந்தால் மட்டும் வாங்குங்க. காலச்சுவடு பப்ளிகேஷன். இது 145வது ஸ்டால். 145வது ஸ்டால். காலச்சுவடில் எல்லாமே ரொம்ப தரமான புத்தகங்கள்னு சொல்லலாம். ஏற்கனவே வந்து திருச்சி book fair, புதுக்கோட்டை book ஃபேர்லாம் அதை பற்றி சொல்லியிருக்கேன். ஸோ இங்கே வந்து அமௌண்ட் இருக்குது அப்படின்னா எந்த book வேணாலும் நீங்கள் கண்ணை மூட்டு வாங்கலாம். எல்லாமே ரொம்ப தரமான புத்தகங்கள்.
அடுத்தது அடையாளம் பதிப்பகம். இங்கே பார்த்தோன்னா சோ தர்மன் அவருடைய சூழ் நாவல் இங்கே நான் கிடைக்கும். அவருடைய பிற நாவல்களும் இங்கே கிடைக்கும். கூகை, இன்னும் அவர் எழுதின மற்ற புத்தகங்களும் இங்கே கிடைக்கும். இங்கே நான் ஒரு வித்தியாசமான புத்தகம் பார்த்தேன், அதுதான் இது, பொருட்களின் கதை. ஒவ்வொரு பொருளும் எப்படி உருவாகி வந்துச்சு, அதை எப்படிலாம் மனிதன் ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரையும் பயன்படுத்த கற்றுக்கிட்டான் அப்படிங்கிற மாதிரி உள்ள ஒரு புத்தகம். ஒரு பருத்தி நூல்லேருந்து ட்ரெஸ் எப்படி இருந்துச்சு, அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்கிற மாதிரி இருந்துச்சு இந்த புத்தகம். எழுத்தாளர் சோ தர்மன் அவருடைய வந்துட்டு சூழ் நாவலை பற்றி மட்டும் நம்ம சேனலில் தனியாகவே சொல்லியிருக்கேன், வேணா பாருங்கள். சக்தி பப்ளிஷிங் ஹவுஸ். இங்கே வந்து நிறையா வந்து இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் புக்ஸ் இருந்துச்சு. ஸோ அதுக்காக ஸ்பெஷலாகவே இதை எடுத்தேன். எல்லா வகையான எக்ஸாமுக்கும் மொத்தமாக அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நிறையா புக்ஸ் இங்கே இருந்துச்சு. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். நற்றிணை பதிப்பகம் இவங்கள்ட்ட தான் பொன்னியின் செல்வன் இருக்கலே பெஸ்ட்டு ப்ரைஸில் இருக்குது. அது டிராயிங் இல்லாத பொன்னியின் செல்வன் 5 பார்ட்டு ஹார்ட் பைண்டிங் 700 ரூபா தான். ஏற்கனவே இந்த நம்ம bookfair வீடியோவில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பார்ட்லேயே வந்துட்டு நான் அந்த புக்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கையில் எடுத்து காமிச்சிருப்பேன். இங்கே கூட்டமாக இருந்தனால நான் கையில் எடுத்து காமிக்கலை. இதற்கு அடுத்து கொஞ்சம் அவங்க டிராயிங்ஸ் வேணால் ஹவுரா பப்ளிகேஷன் சீதை பதிப்பகம் இருக்கும், அதை நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன். அங்கே பெஸ்ட்டாக இருக்கும். முதல் பார்ட்டில் மட்டும் டிராயிங் இருக்கும், ஒரு 1000 ரூபாய்க்கிட்ட ப்ரைஸ், பிளாக் அண்ட் ஒயிட். அது மாதிரி எல்லா பாகத்துலையும் எனக்கு டிராயிங் வேணும் அப்படின்னா விகடன் பப்ளிஷர்ஸ் தான் 2000 ரூபா. இது போக உண்மையிலே வந்து எல்லா பார்ட்லையும் எல்லாமே கலர் படம் உள்ள மாதிரினா சிக்ஸ்த் சென்ஸ் பப்ளிகேஷனில் பத்மவாசன் பெயிண்டிங்கில் இருக்குது. ஆனால் வந்து இப்போ அவங்க என்ன பிரிண்ட் வரல அப்படின்னு சொன்னாங்க. நற்றினில் வந்து எப்போதுமே நிறையா புக்குக்கு நல்ல நல்ல ஆஃபர் கொடுப்பாங்க. பிரபஞ்சன் புத்தகம் மொத்தமாக 1000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அவருடைய ஒரு 10-12 புத்தக கலெக்ஷன் மொத்தமாக சேர்த்து 1000 ரூபா தான். ஸோ நற்றிணை என்னுடைய ஃபேவரட் பப்ளிஷரும் கூட. ஸோ நல்ல சூப்பராக இருக்கும். இப்போ இது பார்த்தோன்னா பெண் ஏன் அடிமைன்னு அந்த புத்தகம். இந்த வருடம் வந்து கடலுக்கு அப்பால் புயல்லே ஒரு தோணி பா சிங்காரம் அவருடைய 2 நாவலையும் வந்துட்டு சேர்த்து 100 ரூபாய்க்கு விலையடக்க பதிப்பாக தராங்க. ஸோ நற்றிணை பதிப்பகம் கண்டிப்பாக எல்லோரும் போய் பாருங்கள். பெஸ்ட்டு குவாலிட்டி, நல்ல சீப் ப்ரைஸ். இந்த ஸ்டால் பார்த்தோன்னா நிறையா குவிஸ் புக்ஸ் இருந்துச்சு. ஸோ சின்ன வயசில் குவிஸ் ப்ரோக்ராம்லாம் கலந்துக்கிட்டு வின் பண்ண அந்த ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதான் உள்ளே போனேன். நிறையா குவிஸ் புக்ஸ் இந்த இதில் இருக்குது. வீட்டில் சில்ட்ரன்ஸ் இருந்தால் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம்.
விகடன் பப்ளிஷர்ஸ். ஸோ உங்கள்கிட்ட எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். வேல்பாரி, காவல் கோட்டம், இறையுதிர்காடு, பொன்னியின் செல்வன் எல்லாமே உங்கள்கிட்ட தான் இருக்குது. வேல்பாரி 1700 ரூபா. ஃபுல்லாகவே கலர் பெயிண்டிங்ஸ், ரொம்ப அழகாக இருக்குது பெயிண்டிங்ஸ்லாம். ஓப்பன் பண்ணி காட்டுறேன். மணியம் செல்வன் அவர் வரைஞ்சது. மணியம் வந்து பொன்னியின் செல்வனுக்கு மொத மொத படம் வரைஞ்சவர் மணியம். இவர் வந்து அவரோட பையன் மணியம் செல்வன். இவர் தான் இப்போ வேல்பாரிக்கு வரைஞ்சிருக்காரு. ஸோ தமிழோட ரெண்டு முக்கியமான நாவலுக்கு அப்பாவும் பையனும் வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இங்கே சு வெங்கடேசன் அவருடைய வந்து காவல் கோட்டமும் இருக்குது. ஏன்னா வேல்பாரினால எல்லாருக்கும் அவர் தெரியும். காவல் கோட்டமும் இருக்குது. அதான் அரவான் படமாக கூட வந்துச்சு. காவல் கோட்டம் பெயிண்டிங் கிடையாது, சும்மா பிளாக் அண்ட் ஒயிட் டயக்ராம் தான். அடுத்ததாக பாரதி புத்தகாலயம். இவங்களும் ஒரு முக்கியமான பப்ளிஷர். இவங்கள்ட்ட தான் வந்து மண்டோ படைப்புகள் மொத்தமாக இருக்குது, 545 ரூபா. அதுபோக நிறையா வந்து மொழிபெயர்ப்புகளும் இவங்கள்ட்ட இருக்கும். இப்போ பார்த்தோன்னா தாய் மார்க்சிம் கார்கியோடது, இந்த பக்கம் நிச்சயமற்ற பெருமை அப்படின்னு சொல்லிட்டு அமர்த்தியாசன் எழுதின புத்தகம். இது ஒரு நல்ல புத்தகம். தஸ்தாவெஸ்கியோட கதைகள். ஸோ அந்த மாதிரி நிறைய வித்தியாசமாக நிறைய மொழிபெயர்ப்பு நூல்கள் இங்கே பாரதி புத்தகாலயம் இருக்கும். இதுவும் கண்டிப்பாக போக வேண்டிய ஸ்டால்களில் ஒன்று. வீடியோ பார்த்துருக்க நேரத்தில் மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே ஒரு ரெண்டு புக்கு வந்துட்டு டிஃப்ரெண்ட்டான புக் இருந்துச்சு. நல்லா டைட்டில் ஒரு ஈர்க்கிற மாதிரி இருந்துச்சு. பசு பாதுகாப்பு. கீழே பார்த்தோன்னா கவர்மெண்ட்டுக்கு GAU போட்டிருப்பாங்க, கவ் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு பக்கத்துலேயே பாருங்கள் லெஃப்டில் கடவுள் எப்படி உதயமானார் அப்படிங்கிற மாதிரி, கடவுள் உருவான கதை. ஸோ டைட்டிலே ஒரு அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த ஸ்டாலில் பார்த்தோன்னா மகேஸ்வரி புக் ஸ்டால் நிறையா ஆங்கில புத்தகங்கள் வாங்கி வச்சுருந்தாங்க. இவங்க பப்ளிஷர்ஸ் கிடையாது, வாங்கி விற்கிறாங்க. இங்கே ஒரு முக்கியமான புத்தகம் காட்டணும், அதுக்காக தான் உள்ளே வந்தேன். இங்கிலீஷ் புக்காக இருந்தாலும் the story of my life, Helen கெல்லரோட வாழ்க்கை வரலாறு. ஹெலன் கெல்லரோட வாழ்க்கை வரலாறு ரொம்ப அருமையான புத்தகம். இது வந்து என் கதை அப்படின்னு சொல்லிட்டு கண்ணதாசன் பதிப்பகத்தில் தமிழில் இருக்கும். கண்டிப்பாக அதை ஒரு நாள் சேனலில் நானே தனி வீடியோவாக போடுறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான மோட்டிவேஷ்னல் புத்தகம் இது. ஏன்னா கண்ணு தெரியாமல் காதும் கேட்காம ரெண்டு இன்புட் இல்லாமல் அவங்க ஒரு மிகப்பெரிய படிப்பாளியாக இருந்தாங்க. சீக்ரெட் புக் சீரிஸ் அது ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நான் இன்னும் படிக்கலை. என் பக்கத்து வீட்டுனா இந்த புக்ஸோட ஃபேன், ஸோ நல்லா புக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
இங்கே நிறையா நல்ல நல்ல இங்கிலீஷ் புத்தகங்கள் கலெக்ஷன் இருந்துச்சு. திங்க் லைக் அ மாங்க், அப்புறம் அகதா கிறிஸ்டி நாவல்ஸ் எல்லாம் இந்த இடத்துல பார்த்தா அகதா கிறிஸ்டி நாவல்ஸ் எல்லாம் இருந்துச்சு. ஷெர்லாக் ஹோம்ஸ் மாதிரி அகதா கிறிஸ்டியும் பயங்கரமான துப்பறியும் நாவல்கள் எழுதினவங்க. அப்புறம் அமீஸோட புக்ஸ் இருந்துச்சு, சிவா எல்லாமே. ஆழ்வார்கள் ஆய்வு மையம், இது திருச்சி புக் ஸ்டாலுமே உங்களை காமிச்சிருப்பேன், இங்கேயுமே காமிக்கிறேன். பக்தி இலக்கியங்கள் புத்தகங்கள் நிறையா இருக்குது. இது போக தமிழில் முக்கியமான tamil இலக்கிய நூல்கள் நிறையா இருக்குது. 17 கீழ்கணக்கு நூல்கள், 17 மேல் கணக்கு நூல்கள். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அகநானூறு, புறநானூறு, ஐங்குறுநூறு, நற்றிணை, பரிபாடல், குறுந்தொகை அப்படின்னு அந்த 17 கீழ்கணக்கு நூல்கள். இந்த பக்கம் பார்த்தோன்னா 17 மேல் கணக்கு நூல்கள். திரிகடுகம், ஏலாதி, ஆசாரக்கோவை, இன்னும் நிறையா புக்ஸ். மொத்தமாக இவங்கள்ட்ட 17 கீழ்கணக்கு, 17 மேல் கணக்கு நூல்கள் இருக்குது. tamil ஆர்வலர்கள் இவங்கள்ட்ட வாங்கலாம். விடியல் பதிப்பகம் இவங்கள்ட்ட தான் வந்து இதெல்லாம் பெஸ்ட்டு. அம்பேத்கர் இன்றும் என்றும், பெரியார் இன்றும் என்றும், இந்த புக்கெலாம் வந்து சென்னை புக் ஸ்டாலில் பயங்கர கூட்டம், நல்லா ஓடும். இங்கேயும் கூட்டம் இருக்குது, இருந்தாலும் சென்னையில் இதை விட அதிகமாக இருக்கும். கம்யூனிசம், இது மார்க்சியம் இன்றும் என்றும், இந்த 3 புக்கும் வந்து சென்னையில் பயங்கரமாக ஓடும். எல்லாருமே அதை வாங்கிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நிற்பாங்க. ஸோ இந்த விடியல் பதிப்பகத்தில் இது 3 ரொம்ப முக்கியமான புத்தகம். அதுலேயும் அம்பேத்கர் இன்றும் என்றும் நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுவாங்க. பெரியார் இன்றும் என்றும், இந்த 2 புக்குமே ரொம்ப மஸ்ட் ட்ரை அப்படின்னு நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுவாங்க. விருப்பம் உள்ளவங்க வாங்கலாம். விடியல் பதிப்பகம். அது மாதிரி பொருளாதார அடியாளின் வாக்குமூலம் பார்ட் 2 இருக்குது, ஜான் பெர்கின்சன் எழுதுனது. பார்ட் 1 பக்கத்தில் இருக்குது. பார்ட் 1 பாரதி புத்தகாலத்துலேயும் கிடைக்கும், அவங்கள்ட்டையும் அவங்களும் அதை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. பார்ட் 2 விடியலில் கிடைக்கிது. கிருஷ்ணமூர்த்தி ஃபோன், அதாவது ஜேகே போன பாகத்தில் சொல்லியிருந்தேன், ஓசோவோட புக்ஸ் மட்டும் இல்லாமல் ஜேகேவோட புக்ஸும் இங்கே கிடைக்கிது அப்படின்னு. ஏன்னா 2 பேருமே அமெரிக்காவில் வாழ்ந்த இந்திய ஃபிலாசபர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரெண்டு கருத்துக்கள் ரீதியாக 2 பேரும் எதிர் எதிர் துருவம் தான். 2 பேருக்கும் வந்துட்டு இவரை ஃபாலோ பண்ணுறவங்க ஓசோவை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, ஓசோவை ஃபாலோ பண்ணுறவங்க ஜேகே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஸோ இது நான் ஒரு தகவல் இதில் படித்தது தான், சுகி சிவம் அவர்களுடைய புத்தகத்தில் படித்த தகவல் தான் இது. இருந்தாலும் 2 பேருமே ஒரு முக்கியமான ஃபிலாசபர்ஸ். இந்தியாவிலேருந்து போய் அமெரிக்காவில் முக்கியமான ஃபிலாசபராக இருந்தாங்க. tamil, இங்கிலீஷ் 2 புத்தகங்களுமே இருக்குது. ஜே கிருஷ்ணமூர்த்தி அவரோட முழு பெயர். ஏன்னா ஓசோ நிறையா பேருக்கு தெரியும், ஜேகே நிறையா பேர் தெரியாது. ஸோ 2 பேரும் ஈக்குவலாக படித்து பார்க்கலாம். 2 பேருமே நிறைய வாழ்வியல் சிந்தனைகளை வந்து சொல்லியிருக்காங்க. லோட்டஸ் மல்டிமீடியா, இங்கே நிறையா இங்கிலீஷ் புக்ஸ் கலெக்ஷன் இருந்துச்சு.
நிறையா ஸ்டாலில் இருந்தாலும் ஒரு சில ஸ்டாலில் நிறையா அட்ராக்டிவாக ரொம்ப முக்கியமான புத்தகங்களை தேர்ந்தெடுத்து வச்சுருந்தாங்கன்னு சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அமீஸோட எல்லா புத்தகமும் இருக்குது. மெலுகா, கல்கி, ராம், சீதா, ராவன் எல்லாமே வரிசையாக மொத்தமாக இருக்குது. ஓசோ புக்ஸ் இங்கிலீஷில் இருக்குது, லார்ட் ஆஃப் ரிங்ஸ் இருக்குது. ஸோ கலெக்டிவாக வச்சுருந்தாங்க. அது மாதிரி இக்கிகாய், இச்சிகோ இச்சி, இது ஜப்பானிய வாழ்வியல் கலைன்னு சொல்லிட்டு நான் எல்லாருமே சஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான புத்தகம். அடுத்ததாக நர்மதா பப்ளிகேஷன். இங்கே வந்துட்டு திருக்குறள் புத்தகம் எப்போதுமே நான் ரெகுலராக நர்மதாவில் வாங்குவேன். கிஃப்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும். இந்த கீழே இருக்கிறது தான் இந்த புத்தகம் தான். ஆனால் மதுரையில் வந்து tamil காப்பி காலியாகிடுச்சு போல், என்ன வரல, இங்கிலீஷ் தான் இருந்துச்சு. tamil இனிமேல் தான் வரும் அப்படின்னு சொன்னாங்க. இங்கேயும் ஜேகே அவரோட புத்தகம் மொத்தமாக இருக்குது. இது ஃபுல்லாகவே ஜேகே புக்ஸ் தான். ரொம்ப முக்கியமான பப்ளிகேஷன் அன்னம், ஸ்டால் நம்பர் 196. இங்கே பார்த்தா கீரா அவர்களுடைய புத்தகங்கள் நிறையா இருக்கும். கி ராஜநாராயணன். அப்புறம் நிறையா ரிசர்ச் ஒர்க். இந்த ராஜராஜேஸ்வரம், இது வந்து குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர்கள் எழுதின புத்தகம். கி ராஜநாராயணன் அவருடைய படைப்புகள் மொத்தமாக இங்கே இருக்குது. கோபல்ல கிராமம், கோபல்லபுரத்து மக்கள், இன்னும் நிறைய புத்தகங்கள். அது மாதிரி குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர் எழுதின ராஜராஜேஸ்வரம், தாராசுரம், தஞ்சாவூர் அப்படின்னா எல்லாமே வந்துட்டு பயங்கரமான ஒரு ரிசர்ச் புக்ஸ் மாதிரி எல்லாமே இங்கே உள்ளது. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் ஒவ்வொன்றும் 600லேருந்து 1000 அந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்ச். பட் எல்லாமே குவாலிட்டியான புக்ஸ். இங்கே இன்னொரு ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம் இருக்குது, அடுத்து காட்டுறேன். அது மருது பாண்டியரோட வாழ்க்கை வரலாறு ரொம்ப தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு புத்தகம். இந்த இருக்குது, மீ மனோகரன் எழுதுனது. இந்த புத்தகத்தை வந்துட்டு மு ராஜேந்திரன் ஐஏஎஸ் அவரும் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க, எஸ் ராமகிருஷ்ணன் அவங்களும் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. 950 ரூபா. ஒரு நல்ல டீட்டெயில் ரிசர்ச் ஒர்க் மருது பாண்டியர்களை பற்றி. ஏன்னா இந்தியாவின் மிகப்பெரிய போராளிகள், முதல் சுதந்திர போராளிகள்னு கூட சொல்லலாம் புலித்தேவனுக்கு பிறகு. அடுத்ததாக பரிசல் புத்தக நிலையம். இது உயிர்மை பதிப்பகம். இவங்க வந்துட்டு கவிஞர் மனுஷ்யபுத்திரன் அவரோடது. இங்கேயுமே 1001 இரவுகள் இருக்குது. போன பாகத்துலேயுமே காமிச்சேன் 1001 இரவுகள் இருக்குன்னா 1001 இரவுகள் நிறைய பப்ளிஷர்ட்ட இருக்கும். பட் எது நல்லது அப்படின்னு எனக்குமே இன்னும் சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுங்கள். 1001 இரவுகள் எந்த பப்ளிஷர்ட்ட ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு.
ஸோ முதல் 70 ஸ்டாலாக பிரித்து முதல் 2 பார்ட் நம்ம சேனலில் இருக்குது. ஸோ இது அடுத்த 70 ஸ்டால், லாஸ்ட் ஒரு 70லேருந்து 80 ஸ்டால். bookfair போக முடியாதவங்க இப்படி பார்த்துங்க. பட் கண்டிப்பாக எல்லாருமே போக முயற்சி பண்ணுங்கள். இங்கே மீனாட்சி புத்தக நிலையம், இதில் வந்துட்டு ஜெயகாந்தன் புக்ஸ் இருந்துச்சு. அது நல்லா ஹார்ட் பைண்டிங்கில் நல்ல பேக்கேஜாக இருந்துச்சு. சில நேரங்கள் சில மனிதர்கள், அப்புறம் ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம், அடுத்ததாக ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள். ஸோ இந்த மாதிரி எல்லாமே super books. So Jayakanthan books படிக்கிறவங்க இங்கே ட்ரை பண்ணலாம். அடுத்தது நீலம் பப்ளிகேஷன், எழுத்தாளர் டைரக்டர் ரஞ்சித் அவருடைய பப்ளிகேஷன் இது. இங்கே வந்து நிறையா மித்த பப்ளிஷர்ட்டேருந்து வாங்கி வச்சுருந்தாங்க. பாரதி புத்தகாலயத்துலேருந்து மண்டோ படைப்புகள், அப்புறம் எதிர் வெளியீடு அவங்கள்ட்டேருந்து புத்தகம், இப்படி பலதரப்பட்ட புத்தகங்கள் வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ இதோட ஸ்டால் முடியுது. இதுக்கப்புறம் இன்னும் ஒரு 2-3 கடைகள் இருக்குது. பட் இதோட வந்து முக்கியமான ஸ்டால்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ ஓரளவு 3 பாகமாக மதுரை புத்தக கண்காட்சியில் எங்கெங்கே என்னென்ன புத்தகம் கிடைக்கும், எது பெஸ்ட் எல்லாமே சொல்லியிருக்கேன். ஸோ அதை பற்றி உங்கள் டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக மதுரை மக்கள் அந்த புத்தக கண்காட்சிக்கு போய் பாருங்கள். வீட்டில் குழந்தைகளோடு போய் பாருங்கள். 10 நாள் நடக்குது. செப்டம்பர் 23லேருந்து அக்டோபர் 3 வரையும். என்ட்ரி ஃப்ரீ. காலைல 11 மணிலேருந்து ஈவினிங் 9, நைட் 9 வரையும். ஸோ கண்டிப்பாக போய் பாருங்கள். மறக்காமல் இந்த நேரத்தில் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.